ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணி தாங்க இந்திய அணிக்கு ஆப்போசிட்டான தொடரையும் வெல்லும். கண்டிப்பாக ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போயிட்டு ஃபைனல் கோப்பையை வெல்லும், இது உறுதி. அது மட்டும் இல்லாமல் எந்த அணி வந்தாலும் ஃபைனல் ஆஸ்திரேலியா போயிடுச்சுன்னா கட்டாயம் ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணிக்கு சாதகமாக பேசியிருக்காரு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் மைக்கேல் ஹசி. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முன்னாள் வீரர் மைக்கேல் ஹசி, முன்னாள் சிஎஸ்கே வீரருன்னு சொல்லலாம். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு நல்ல அணியாக தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் ஆஸ்திரேலியா மண்ணில் இந்திய அணியோட பருப்பு வேகாது, இதுதான் இருக்கிற உண்மை. ஆனால் ப்ரீவியஸாக நீங்கள் சொல்லலாம் நல்ல ரெக்கார்டு இருக்குது ஆறு வருஷமாக. பட் இருந்தாலும் இந்த வாட்டி ஆஸ்திரேலிய அணி இந்தியாவை விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு தேர்வாயிடுச்சுன்னு ஆஸ்திரேலியா, அது எந்த டீம் வந்தாலும் ஆஸ்திரேலியா தான் கோப்பை வெல்லும், இதை நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆஸ்திரேலியா அணி மேலே எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் ஹசி பேசியிருக்காப்புல. எஸ், எப்பவுமே அவங்கவுங்க நாட்டு வீரர் அவங்கவுங்க நாட்டு மேலே நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஏன்னா நீங்கள் எடுத்துங்களா, ரிக்கி பாண்டிங்கும் ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக பேசுகிறாரு, ஷெயின் வாட்சனும் ஆஸ்திரேலியா அணிக்கு சாதகமாக பேசுகிறாரு. அதனால் கண்டிப்பாக அவங்கவுங்க நாட்டுக்கு தான் அவங்க சாதகமாக பேசுவீங்க. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இந்திய அணி கம்பேக் கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி பேசுகிறவங்க வாயெல்லாம் அடிக்க முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான மேட்ச், இதனால் அவங்களும் கொஞ்சம் ஈஸியெல்லாம் விட மாட்டாங்க, கண்டிப்பாக டஃப் கொடுப்பாங்க. மெல்போர்னில் வர இருபத்தி ஆறாந்தேதி ஆட ஆட போகிறாங்க கிறிஸ்மஸுக்கு அடுத்த நாள். கண்டிப்பாக ஒரு விறுவிறுப்பான ஆட்டம். ஏன்னா அன்றைக்கி ஒரு லோக்கல் விடுமுறை ஆஸ்திரேலியாவில் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு ரெண்டுமே லோக்கல் விடுமுறை. இருபத்தி ஆறாந்தேதி நிறைய ரசிகர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மெல்போர்ன் கிரவுண்டில் அந்த மேட்ச் ஆரம்பிச்சிருந்து ஒரு ஏழு எட்டு நாளைக்கு மழையே கிடையாதான், ஃபுல்லாக வெயில் தான். நாற்பது டிகிரி செல்சியஸ் வெயில் அடிச்சிட்டு இருக்கதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக மேட்ச் எந் எதுனாலுமே இதை தடுக்க முடியாது, மழை எதுவுமே வராது. கண்டிப்பாக ஃபுல் மேட்ச் நடக்கும், ஒரு ரிசல்ட் எதனா ஒன்று கண்டிப்பாக நடக்கும். பார்க்கலாம் இந்திய அணிக்கு அது நல்லதா இல்லை எப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நல்ல ஒரு அதிரடியான மேட்ச் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் இங்கிலாந்து வீரராக இருக்கட்டும், முன்னாள் இங்கிலாந்து வீரர், முன்னாள் பாகிஸ்தான் வீரர், நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த போட்டி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்தளவுக்கு மெல்போர்ன் கிரவுண்டில் இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்னா அது எந்த மேட்ச்னா இருக்கட்டும் கண்டிப்பாக ஒரு விறுவிறுப்பாக இருக்கும் ஆட்டம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஜெஸி பாய் பும்ரா மட்டும் தான் நம்பிக்கை இருக்கும். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒருத்தர் தான் கஷ்டப்படுறார் பவுலிங்கில், அவரை தான் நம்புகிறோம். பார்க்கலாம் இந்த இதுக்கு மேலே எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்டீவன் ஸ்மித்து ஃபார்முக்கு வந்துட்டார், டிராவிஸ் ஹெட்டு நம்ம இந்தியான் பேரை கேட்டால் அடிப்பார், லவிஷனே எல்லாமே ஃபார்மில் இருக்காங்க ஆஸ்திரேலியாவில். நம்ம சைடு தான் பேட்டிங்கில் வெறும் கேஎல் ராகுல் மட்டும் ஆடிட்டு இருக்கார், வேறு யாருமே ஆடல. இவங்களாம் இந்த ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட் இவங்களாம் கண்டிப்பாக ஃபார்முக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி தேர்டு டெஸ்ட் போட்டி ட்ரால் முடிஞ்சிச்சு, ஃபோர்த்து வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.